அன்யோன்ய சூலோக்கிய கிருஹ தம்பதி சீதையும் ராமனும் ஒருவரை மற்றவர் பிரதிபலிப்பவர்கள் மூவுலகிலும் சிறந்த தெய்வீக தம்பதியர் இவர்கள் இவர்களை பணிந்து வணங்கி இவர்களின் புகழை பாடுவேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் போன பகுதியில் சீதாராம கல்யாணம் மங்களமாக முடிஞ்சதை கேட்டு ரசிச்சிங்க இல்லையா இனி தொடர்ந்து கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன குவிஸ் அதாவது கேள்வி பதில் போட்டி நீங்கள் போன பகுதி கதையை எவ்வளவு தூரம் கவனித்து கேட்டீங்கன்னு சோதிக்கிறதுக்காக இந்த கேள்விகள் சட்டுப்புட்டு நீங்கள் யார் பதில் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா சீத்தை ஜனக்கருக்கும் அவர் மனைவிக்கும் பிறந்த மூத்த மகள் சரியா தப்பா தப் சீத்தை ஜனகருக்கு யாக பூமிய உழும்போது நிலத்திலேந்து கிடைச்ச தெய்வீக மகள் சரி அடுத்த கேள்வி லக்ஷ்மணனோட மனைவி பேர் என்ன ஆ சரி அவ யாரோட பொண்ணு மறுபடியும் சரியான பதில் ஜனகருக்கு பிறந்த மகள் அவள் இப்போ அடுத்த கேள்வி பரதனோட மனைவி பேர் என்ன சத்ருக்னோட மனைவி பேர் என்ன உம் சரியா கேக்கல திரும்ப சொல்லுங்க என்ன என்ன சரியா சொன்ன பரதன் மனைவி பேரு மாண்டவி சத்ருணன் மனைவி பேரு ஸ்ருத்த இவங்க ரெண்டு பேரும் யாருக்கு பிறந்த பொண்ணுங்க சொல்லுங்க ஜனகரோட தம்பியான குஷத்வஜனோட பொண்கள் தான் ரெண்டு பேரும் சரி சரி கடைசியா ஒரு கேள்வி இந்த கல்யாணத்துக்கு எதிர்பாராத விருந்தாளியா ஒரு முக்கியமான உறவுக்காரர் வந்தாரு அது யாரு ஞாபகம் வரலையா கொஞ்சம் கஷ்டமான கேள்விதான்ல சரி சரி நானே சொல்லிடுறேன் அது கைகேயோட சகோதரனும் வரதனோட மாமாவுமான யுதாஜித் இந்த கதையை குழந்தைங்களோட பெரியவங்களும் இருப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த கதையை கேட்குற பெரியவங்க ஒன்று ரெண்டு விஷயங்களை கவனிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் எவ்வளவோ சின்ன சின்ன அருமையான விஷயங்கள் கூட நாம் கேட்டு உள்வாங்கிறதுக்காக ராமாயணத்தில் இருக்குதுன்னு காட்டுறதுக்காக இதை சொல்கிறேன் நீங்களாம் நிறைய கல்யாணங்கள் பார்த்துருப்பீங்க இப்போல்லாம் முன்ன மாதிரி மோசம் இல்லைனாலும் பொதுவாக ஒரு கல்யாணம்னு வந்துட்டால் பிள்ளை வீட்டுக்காரங்க அதிக பந்தாக காட்டுவாங்க கல்யாணத்தில் இது சரியில்லை அது சரியில்லைன்னு குற்றம் சொல்லுவாங்க இது இது வழக்கம் கிடையாது இந்த நடைமுறையை விட்டது தப்பு என்ன கேட்காமல் என்ன மதிக்காமல் இதை செஞ்சீங்க இதை செஞ்சாங்க எனக்கு மரியாதை தரல அது இதுன்னு ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க இல்லையா ஆனால் இந்த ராமாயண கதையில பாருங்க எப்பேற்பட்ட மகாராஜா தசரதர் அவர் என்ன சொல்றாரு பொண்ணை கொடுக்க போறவங்க நீங்க கல்யாணத்தை எந்த முகூர்த்தத்துல எப்படி நடத்தணும்னு செய்யற தீர்மானம் உங்களது தான் அப்படின்னு எவ்வளோ எளிமையா சொல்லிட்டாருல அப்புறம் பாருங்க கைகேயோட சகோதரர் அயோத்தி வந்தபோது அங்க எல்லாரும் ராமனோட கல்யாணத்துக்காக மிதிலை போயிருக்காருன்னு தெரியுது அடப்பாரியா சொந்தமாக எனக்கு ஒரு அழைப்பு வைக்கல தகவல் கூட சொல்லி அனுப்பல என்னை மதிக்காத இவங்க மூஞ்சில நீ முழிக்க மாட்டேன்னுலாம் யுதாஜித் நினைக்கல யாரும் கூப்பிடலன்னா என்ன இது நம்ம வீட்டு கல்யாணம் நம்ம போகலாமே அப்படின்னு எந்த பந்தாவும் இல்லாமல் அவர் மிதிலைக்கு வந்து சேர்ந்தா இருப்பாருங்க குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு ஒரு பழமொழியை நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல சரி இப்போ மறுபடியும் கதைக்கு போகலாமா கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் விஸ்வாமித்திர மகரிஷி தசரதர் மகாராஜா கிட்டயும் ஜனகர் கிட்டயும் விடைபெற்று தன்னோட ரிஷி பரிவாரத்தோட இமயமலைக்கு கிளம்பிட்டார் அப்படியே தசரதரும் தன்னோட குடும்பம் பரிவாரங்களோட அயோத்திக்கு புறப்பட்டார் ஜனக மகாராஜா தம் பொண்களுக்கு சீதனமா ஏராளமான பொன்மணிகள் வைர வைடூரியங்கள் பட்டாடைகள் பொன்னாடைகள் யானைகள் தேர்கள் காலாட்படை வீரர்கள் குதிரைகள் பசுக்கள் சேவகிகள் நடன மாதர்கள்னு ஏராளமான பரிசுகளோட எல்லாரையும் நகர எல்லை வரைக்கும் போய் வழி அனுப்பிச்சிட்டு வந்தார் இப்படி தசரதரும் பரிவாரங்களும் பயணம் செஞ்சுட்டு இருந்தப்போ வழியில திடீர்னு பறவைகள் எல்லாம் பெருசா கூச்சல் போட ஆரம்பிச்சிதுங்க வன விலங்குகள் இடது பக்கமா சுத்தி ஓட ஆரம்பிச்சுதுங்க இப்படி பல மோசமான சகுனங்கள் நிகழ்ந்ததை பார்த்ததும் தசரதருக்கு ரொம்பவே கவலையாயிடுச்சு அவர் வசிஷ்டர் கிட்ட போய் சுவாமி என்ன இது இந்த சகுனங்கள் எல்லாம் நல்லதுக்கு இல்லையே என்ன ஆகிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு விசாரிச்சாரு முனிவர் இதெல்லாம் ஏதோ கெட்டது வரப்போகுதுன்னு காமிச்சாலும் முடிவு நல்ல விதமாவே ஆகும் கவலைப்படாதீங்க அப்படின்னாரு அப்போ சுழன்று சுழன்று பலமா புழுதி காத்து அடிக்க ஆரம்பிச்சது மரங்கள்லாம் சாஞ்சு விழ ஆரம்பிச்சுது அப்போ அவங்க போய்கிட்டு இருந்த சாலையில் இருந்து ஜடாமுடி தரிச்சு தோல்ல கோடாரிய தாங்கிக்கிட்டே கம்பீரமும் பயங்கரமும் கலந்த அதே சமயம் ஒளிமிகுந்த தோற்றத்தோட ஒருவர் வந்துட்டு இருந்தார் அவரை பார்த்ததும் வசிஷ்டரும் அவரோட இருந்த மற்ற ரிஷிகளும் அவங்களுக்குள்ளேயே குசு குசுன்னு அட ஜமுதக்னி முனிவரோட பிள்ளையும் பரசுராமன் எல்லாரும் சொல்கிற பார்கவ இல்லையா இவரு ஷத்ரிய வம்ச ராஜாக்களுக்கெல்லாம் யமனா வந்து வாச்ச பயங்கரமான முனிவராச்சே அதெல்லாம் எப்போவும் முடிஞ்சு போன கதைன்னு இல்லை நினச்சிக்கிட்டு இருந்தோம் இவர் என்ன பழையபடி க்ஷத்ரியர்களை கணக்கு தீர்க்க மறுபடியும் கிளம்பிட்டாரா என்ன குழந்தைங்களா இந்த பரசுராமர் விஷ்ணுவோட பத்து அவதாரங்களில் ராம அவதாரத்துக்கு முன்னாடி எடுத்த ஒரு அவதாரம் ஆவார்னு நம்ம புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கே அது தெரிஞ்சது தானே அந்த பரசுராம அவதாரத்துல அவர் பயங்கர கோவக்காரர் அவரோட அப்பா ஜமதக்னி முனிவர கார்த்த வீரியார்ஜுன்கிற ஒரு ராஜா நரபலி நரபலியிட்டு கொன்னதுக்காக கோவம் வந்து கத்திரியர்கள் எல்லாரையுமே தன்னோட பரம எதிரிகளா கருதி கணக்கில்லாத ராஜவம்சங்களை அடுத்தடுத்து பல தலைமுறைகள் கூட பொழைச்சு வர முடியாதபடி அழிச்சவர் அவர் ஒரு சிரஞ்சீவி வேற சிரஞ்சீவி அப்படின்னா மரணம் இல்லாம எப்பவுமே வாழ்ந்துகிட்டு இருப்பவர்னு பேர் ராமாயணம் நடந்த திரேதா யுகத்துக்கு அப்புறம் பல ஆயிரம் வருஷங்கள் ஆனப்புறம் அடுத்த யுகமான துவாபர யுகம் வந்து அதுல நடந்த மகாபாரத கதையில் கூட இதே பரசுராமர் வருவார்னா பார்த்துக்கோங்க அவரோட சரித்திரம் வால்மீகி ராமாயணத்தில் விரிவா சொல்லப்படலை ஆனா வேற புராணங்களில் அவரோட சரித்திரம் இருக்கு அதனால இன்னொரு சமயம் நான் அவரோட அவதார கதையை தனியா சொல்றேன் இப்போதைக்கு இங்க பகவான் விஷ்ணுவோட ரெண்டு மாறுபட்ட அவதார புருஷர்கள் ஒருத்தர ஒருத்தர் சந்திச்சு மோதிக்கிற சுவையான காட்சியை மட்டும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் பரசுராமரை பார்த்ததும் வசிஷ்டர் முதலான முனிவர்கள் அவரை வணங்கி அவருக்கு குடிக்க தண்ணி தந்து வரவேற்று வாருங்கள் வாருங்கள் பார்கவராமரே அப்படின்னு வரவேற்பு கொடுத்தாங்க அவரோ அதெல்லாம் பெருசாக லட்சியமே பண்ணாம நேரா ராமனை பார்த்து தசரதர் மகனே ராமா நீ சிவதனுசை ஒடிச்சது அதுக்கு முன்னாடி செஞ்ச பல பராக்கிரம செயல்கள் பற்றியெல்லாம் நான் கேள்விப்பட்டேன் சிவதனுசை தூக்கி ஒடிச்சனா அது நிச்சயமா ஆச்சரியப்படத்தக்க பெரிய செயல்தான் ஆனா என்கிட்ட அந்த சிவதனுசை விட பெருமை வாஞ்ச ஒரு வில்லு இருக்கு அது மகா தவசீலரான என் அப்பா ஜமதக்னி முனிவர் பாதுகாப்புல இருந்தது நீ அந்த வில்லுல அம்ப பொருத்தி வில்லோட நாண உன் காது வரைக்கும் இழுத்துக்காட்டு பார்க்கலாம் அப்போ நீ நிஜமாவே என்னோட போர் செய்ய தகுதியுள்ள பராக்கிரமசாலின்னு ஒத்துக்கிட்டு நான் உன்னோட ஒண்டிக்கு ஒண்டி யுத்தம் பண்ணுவேன் அப்படின்னு சவால் விட்டார் அதை கேட்டதும் மன்னர் பயத்துல ஆடி போயிட்டார் அவர் ரொம்ப பணிவோட பரசுராமரை கைகூப்பி வணங்கி சுவாமி எப்பேற்பட்ட பராக்கிரமம் கொண்ட தவ சீலர் நீங்க சத்திரியர்களை அழிக்கிறதையெல்லாம் விட்டுட்டு நீங்க சாந்தமாய் ரொம்ப காலம் ஆயிடுச்சே இனிமே ஆயுதம் எடுத்து போறெல்லாம் செய்ய மாட்டேன்னு நீங்க இந்திரனுக்கு வாக்குறுதி கொடுத்ததா கேள்விப்பட்டிருக்கோமே அதோட நீங்க ஷத்திரியர்களை வென்று ஜெயிச்ச நாடுகளையெல்லாம் கஷியப்ப முனிவருக்கு தானமா கொடுத்துட்டு மகேந்திர மலையில தவம் செய்ய போனவராச்சே இப்படி ரொம்பவே பெரியவரான நீங்க என்னோட இந்த இளம் பிள்ளைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கிறது தான் சரியா இருக்கும் ராமனோட சண்டையெல்லாம் எதுக்கு பழையபடி கத்திரிய குலத்தை அழிக்கிறதுன்னு கிளம்பிட்டீங்களா இந்த ராமனோட மட்டும் நீங்க நேருக்கு நேர் போர் செஞ்சு கொன்னுட்டா நாங்க எல்லாரும் அப்புறம் எப்படி உசுர வச்சுக்கிட்டு இருப்போம் நான் உயிர் வாழறதே ராமனுக்காக தான் அப்படின்னு பரிதாபமா சொன்னார் அவர் என்ன சொல்லி என்ன பரசுராமர் அதெல்லாம் காதலியே போட்டுக்காம பழையபடி ராமனை பார்த்து ராமா ஆதி காலத்தில் தேவலோக சிற்பியான விஸ்வகர்மா ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு சிறந்த விற்கலை உருவாக்கினார் அதில் ஒன்றை சிவன் கிட்ட கொடுத்தாரு இன்னொரு வில்ல விஷ்ணு கிட்ட கொடுத்தாரு ஒரு சமயம் விஷ்ணுவும் சிவனும் இந்த விற்கலை வச்சுக்கிட்டு ஒருத்தரோட ஒருத்தர் போர் செஞ்சு பார்த்தாங்க அந்த போரில் விஷ்ணு அம்பு விட்டு சிவதனுசை வேலை செய்ய முடியாதபடி முடக்கிட்டார் அதனால சிவன் தோற்கும்படி ஆயிடுச்சு அப்படி முடங்கி போன வில் தான் தேவர்கள் வழியா ஜனகரோட பரம்பரைக்கு வந்து சேர்ந்தது அவங்க அதை பொட்டியில் வச்சு பூஜை செஞ்சுட்டு இருந்தாங்க அந்த தான் நீ ஒடிச்ச இன்னொரு வில்லான விஷ்ணு தனுசை பாதுகாப்பாக வச்சுக்க சொல்லி ப்ருகு முனிவரோட மகன் ரிஷிகருக்கு பகவான் விஷ்ணு கொடுத்தார் அவர் பரம்பரையில் வந்த என் தந்தை ஜமதக்னி முனிவர் இதை வச்சிருந்தார் அவர்கிட்ட இருந்து எனக்கு வந்தது தான் இப்போ என் கையில் இருக்கு இந்த வில்ல யாராலையும் ஒடிக்க முடியாது அத்தனை சக்தி வாய்ந்தது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதுல நீ அம்ப பூட்டி இழுத்து காமி பார்க்கலாம் அப்படின்னாரு உடனே ராமன் மகாமுனிவரே உங்களோட பராக்கிரமங்கள் பாராட்டுக்குரியன நீங்க என்னோட திறனை சந்தேகப்பட்டதுனால நான் அதை நீக்கித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பரசுராமரோட கையிலிருந்து அந்த வில்ல ராமன் எடுத்துக்கிட்டான் அதை நிமிர்த்தி பிடிச்சு நாணை இறுக கட்டி அம்ப பூட்டி காது வரைக்கும் இழுத்தான் அதுக்கப்புறம் கம்பீரமா பரசுராமரே வில்லுல அம்ப பூட்டி குறி வச்சாச்சுன்னா அதை எய்யாம விடுறது சரியில்லை பிராமணரும் பெரும் பராக்கிரமம் மிக்கவருமான உங்களை கொல்றது சரியில்லை அதனால என் அம்புக்கு இரையாக்குறதுக்கு நீங்க என்ன தருவீங்க ஒன்னு நீங்க உங்க விருப்பப்படி மனோவேகம் பயணித்து எங்க வேணும்னாலும் செல்ற சக்தி இருக்கு இல்லையா அதை பலி கொடுத்துருங்க இல்லனா உங்க பராக்கிரமத்தால நீங்க சொர்க்க லோகமோ மேலான லோகங்களுக்கோ போய் அனுபவிப்பதற்காக சேர்த்துள்ள புண்ணியங்களை தியாகம் செஞ்சுடுங்க அப்படின்னா அதை கேட்டதும் பரசுராமரோட தோற்றத்துல இருந்த ஒளி மங்கி போச்சு அவர் தலையை குனிஞ்சிக்கிட்டார் அப்புறம் அவர் மெதுவா ராமா நான் ஜெயிச்ச நாடுகளை கஷ்யப்ப முனிவருக்கு தானமாக கொடுத்ததும் அவர் இனி நீ இங்க எங்கேயும் ராத்திரி தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டார் நான் அதுக்கு ஒத்துக்கிட்டேன் அதனால தயவு செஞ்சு என்னோட சஞ்சாரத்தை நீ தடை செய்யாத நான் மகேந்திர மலைக்கே திரும்ப போயிடுறேன் என் தவ பலத்தால நான் பெற்ற மேலுலக பதவிகளையெல்லாம் உன் அம்புக்கு நீ இரையாக்கிக்கோ ராமா விஷ்ணு தனுசை நீ கையாள முடிஞ்சதுலேருந்து நீ தேவதேவனான அந்த விஷ்ணுதான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு உனக்கு மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு சொன்னார் இந்த காட்சிகளையெல்லாம் பார்க்க ஆகாசத்துல தேவர்களும் கந்தர்வர்களும் கிண்ணறர்களும் அப்சரஸ்களும் வந்து கூடிட்டாங்க ராமா இங்க வந்து கூடியிருக்கிற வானுலக தேவர்கள் முன்னாடி நீ தலை குனிய வச்சுட்ட மூ உலகுக்கும் அதிபதியான உன் முன்னாடி தானே நான் தலை குனிஞ்சேன் அதனால பரவாயில்ல நீ அந்த அம்ப செலுத்து நானும் மலைக்கு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமனை வலம் வந்து வணங்கிட்டு பரசுராமர் அங்கேருந்து காணா போயிட்டார் இப்படி மலை மாறி வந்த பிரச்சனை பனி மாதிரி விலகி போனதுல தசரதருக்கு ரொம்பவே மகிழ்ச்சி ராமனை பத்தி கூடுதல் பெருமையும் சேர்ந்துருச்சு எல்லாருமா தொடர்ந்து அயோத்தி நோக்கி பிரயாணத்தை தொடர்ந்தாங்க எல்லாரும் அயோத்தி வந்து சேர்ந்தப்போ அயோத்தி மக்கள் எல்லாம் நெடுஞ்சாலைகள்லாம் நீர் தெளித்து சுத்தமாக்கி தோரணம் எல்லாம் கட்டி அலங்காரம் பண்ணி மலர்கள் தூவியும் பன்னீர் தெளிச்சும் தூப தீபங்கள் காட்டியும் எல்லாரையும் சந்தோஷமா வரவேத்தாங்க அங்கங்க மங்கள வாத்தியங்கள் முழங்கிச்சு அரண்மனைக்கு வந்து சேர்ந்ததும் தசரதரோட மனைவியரும் மற்ற அரண்மனை பெண்கள் எல்லாரும் வீட்டுக்கு வந்த மருமகள்களை ரொம்பவும் மகிழ்ச்சியோட வரவைத்தாங்க இப்படியே இப்படி தன்னோட நான்கு பிள்ளைகளுக்கும் விமர்சையாக கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் நாடு திரும்பினதுல தசரதருக்கு தாங்க முடியாத சந்தோஷம் எல்லாருக்கும் வாழ்க்கை சந்தோஷமா நகர்ந்தது நான்கு பிள்ளைகளும் அரசருக்கு நாட்டு நிர்வாக காரியங்கள்ல தேவையான உதவிகள் பண்ணிட்டு வந்தாங்க இப்படி காலம் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் தசரதர் பரதனை கூப்பிட்டு மகனே உன்னை உன்னோட பாட்டனார் பார்க்கணும்னு ஆசைப்பட்டதுனால உன்னை கூப்பிட்டு போக உன் மாமா யுதாஜித் வந்து காத்துட்ருக்கார் அதனால நீ அவர் கூட கொஞ்ச நாட்கள் கைகேய நாட்டுக்கு போய் இருந்துட்டு வா அப்படின்னு சொன்னார் சரின்னு ஒத்துக்கிட்டு பரதனும் தன் கூடவே எப்பவும் இருக்கிற சத்ருகனையும் கூட்டிக்கிட்டு தன் மாமாவோட கே நாட்டுக்கு போயிட்டார் அதுக்கப்புறம் ராமன் லக்ஷ்மணனோட சகாயத்தோட ராஜா தசரதருக்கு அரசாங்க காரியங்கள்ல இன்னும் அதிகமாக உதவிகள் செய்ய ஆரம்பிச்சான் நாட்டில் வாழற பிராமணர்கள் பெருமக்கள் சாமானிய ஜனங்கள் எல்லார்கிட்டையும் அன்பாவும் ரொம்ப தன்மையாகவும் பழகினான் நாட்டு மக்களோட நலனுக்காக செய்ய வேண்டிய காரியங்களை நல்ல திறமையோடும் கவனத்தோடும் செஞ்சான் அப்படியே தன் தாய்மார்களுக்கும் குருமார்களுக்கும் செய்ய வேண்டிய சேவைகளை கேட்டு கேட்டு அவங்களுக்கு திருப்தி ஆகிற மாதிரி செஞ்சான் ராமனும் சீத்தையும் ஒருத்தர் மீது ஒருத்தர் ரொம்பவே பிரியமுள்ள தம்பதிகளா சந்தோஷமா வாழ்ந்தாங்க அவங்க வாய் வார்த்தையா பேசிக்க வேண்டிய அவசியமே இல்லாத அளவுக்கு ஒருத்தர் மனசை இன்னொருத்தர் அவ்வளவு நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க ஜனக மகாராஜாவோட மகளா வந்திருக்கிற சீத்தை வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி மகாலட்சுமிதாங்கிற மாதிரியே எல்லாருக்கும் தோணித்து ராமன் மகாவிஷ்ணுன்னா அவனுக்கு ஏற்ற சீத்தை விளங்கினான் இப்படியே பல வருஷங்கள் சந்தோஷமா கடந்து போச்சு இப்படியா வால்மீகி ராமாயணத்தோட முதல் காண்டமான பாலகாண்டம் முடிவுக்கு வருது என்ன குழந்தைங்களா உங்களுக்கெல்லாம் இந்த ராமாயண கதை பிடிச்சிருக்கு இல்லையா வாராவாரம் தொடர்ந்து கேக்குறீங்களோ இந்த கதைய பத்தி உங்க அப்பா அம்மா கிட்டயோ பாட்டி தாத்தா கிட்டேயோ நண்பர்கள்கிட்டயோ பேசுவீங்களோ ஏதாவது சந்தேகம் கேட்பீங்களோ சபாஷ் தொடர்ந்து கேளுங்க சரியா குழந்தைங்களோட சேர்ந்து இந்த கதையை தொடர்ந்து கேட்டுட்டு கேட்டுட்ருக்கிற பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் கூடவே ஒரு வேண்டுகோள் இந்த தொடரை பற்றின உங்களோட கருத்துகள் விமர்சனங்கள் ஆலோசனைகளை நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னா ரொம்பவுமே உபயோகமாக இருக்கும் எனக்கு நீங்கள் டபிள்யூ டபுள்யூ டப்ளியூ டாட் கதையோசை டாட் காம்ங்கிற இணையதளம் மூலமாக கருத்துக்களை தெரியப்படுத்துங்க உங்களுக்கோ உங்கள் குழந்தைங்களுக்கோ ஏதாவது குறிப்பாக சில கேள்விகளுக்கோ சந்தேகங்களுக்கோ பதில் கிடைச்சா நல்லா இருக்கும்னு தோணினாலும் அதையும் எழுதுங்க இந்த ராமாயண தொடரை தொடர்ந்து எழுதி தந்துட்டுருக்கிற எழுத்தாளர் சாந்தீபிகா அதான் வருது தாத்தா கிட்ட கேட்டு நான் அதுக்கான பதிலை வாங்கித்தரேன் அதை இந்த தொடரோட நடுவில் சமயம் கிடைக்கும்போது உங்கள் கிட்ட பகிர்ந்துக்கிறேன் இந்த முயற்சி ராமாயணத்தை குழந்தைங்களுக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட விஷயம் இந்த முயற்சிக்கு நீங்கள் நன்கொடை ஏதாவது கொடுத்து எங்களை ஊக்கப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அதே இணையதளம் டபிள்யூ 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 டாட் கதை ஓசை டாட் காம் கேஏடிஹெச்ஏஐ ஓஎஸ்ஏஐ டாட் காம்ங்கிற இணையதளமில் டொனேட் பேஜ் மூலமாக நீங்கள் நன்கொடை அளிக்கலாம் சரி அடுத்த காண்டமான அயோத்தியா காண்டத்தில் மறுபடியும் சந்திப்போம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க